மறுநாள் காலையில் எழுந்ததும் பாத்ரூமில் குளித்துவிட்டு தன் தேவைகளை நிறைவு செய்தாள் பொன்னி. தான் கொண்டு வந்த பையில் இன்னும் ஒரு புடவையை எடுத்து கட்டிக் கொண்டு வந்தாள். தான் வீட்டிலிருந்து கிளம்பும் போது சிறிய அளவில் உள்ள சாமி போட்டோவையும் சிறிய அளவிலான ஒரு விளக்கையும் கொண்டு வந்தால் இவற்றை எங்கே வைப்பது என்று யோசித்து நின்றாள் பொன்னி. தன் கணவர் இதை பார்த்து ஏதும் திட்டுவாரோ என்று பயந்தாள். சரி, நம் கட்டிலுக்கு பக்கத்தில் வைத்துவிடலாம் என்று யோசித்தாள். கட்டிலுக்கு அருகில் ஜன்னல் இருந்தது. அதில் சிறிது இடமும் இருந்தது. அந்த போட்டோவையும் விளக்கையும் வைத்துவிட்டாள். தானாக தேடி வந்த வாழ்க்கை இது எனக்கு சரியாகிவிட வேண்டும் இறைவனே என்று மனதில் நினைத்து விளக்கை ஏற்றி வைத்து சாமியை கும்பிட்டாள். பிறகு என்ன செய்வது என்று ஒன்னும் புரியாமல் தம் அறையில் இருந்து வெளியே எட்டி பார்த்தால் ராஜாவின் அறை மூடப்பட்ட நிலையில் இருந்தது. அவள் கிராமத்தில் இருந்த பொழுது சும்மாவாக இருந்ததில்லை. ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பாள். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்குமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் ராஜா தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். ஏய், என்ன சமைச்சே என்று கேட்டான். பயந்து கொண்டிருந்த பொன்னி மெல்லிய குரலில், நீங்கள் எதுவும் சொல்லலிங்க அதன் என்று குறைந்த சத்தத்துடன் கூறினாள். அவளை கோபத்துடன் முறைத்து பார்த்து, எனக்கு தோசையை சுட்டுக் கொடு, அதற்கு தேங்காய் சட்டினியும் தக்காளி சட்டினியும் வேணும், சீக்கிரம் செய், பிரிட்ஜில் மாவும் தக்காளியும் எடுத்துக்கோ, நான் பத்து நிமிஷத்துல குளிச்சிட்டு வருவேன் என்று கோபமாக கூறி அங்கிருந்து கிளம்பினான் ராஜா. பிரிட்ஜில் உள்ள மாவையும் தக்காளியையும் எடுத்துக்கொண்டு கிச்சனுக்குள் சென்றாள். அங்கு பார்த்தால் பொன்னிக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி காத்து கிடந்தது. அவள் வீட்டில் விறகை எரித்து சமைத்த இவளுக்கு இங்கு பார்த்தவுடன் அழுகை வந்தது விட்டது. இதில் நான் எப்படி விறகை வைத்து சமைப்பேன் என்று கேஸ் ஸ்டவ்வை பார்த்து கை கால் எல்லாம் நடுங்கிய நிலையில் நின்றாள் பொன்னி. சிறிது நேரத்தில் ராஜா குளித்துவிட்டு ஆடைகளை அணிந்த நிலையுடன் சாப்பிட, என்ன தோசை சுட்டுட்டியா என்று கம்பீர குரலில் கேட்டான். உள்ளே வந்து பார்த்தால் அழுத நிலையில் நின்றாள் பொன்னி. ஏண்டி இப்படி அழுகிற, சமைச்சியா இல்லையா என்று கோபத்துடன் பாத்திரத்தை பார்த்தான். அங்கு பற்ற வைக்கப்படாத நிலையில் அடுப்பு இருந்தது. ஏய், ஏண்டி இன்னும் சமைக்கல, என்ன பயம் விட்டுருச்சா என கையை ஓங்கினான். இல்லைங்க, சமைக்க கூடாதுலாம் இல்ல, இதுல எப்படி விறகு வைப்பதுன்னு தெரியலைங்க, அதான் என்ன மன்னிச்சுடுங்க என்று கூறினாள். கோபத்துடன் பட்டிக்காடு பட்டிக்காடு என்று திட்டி கேஸ் ஸ்டவ்வை ஆன் செய்து காட்டினான். ஆச்சரியத்துடன் பார்த்தால் பொன்னி, கொஞ்சம் நேரம் இருங்க, இப்ப ரெடி பண்ணிட்டேன் என்றால். சட்டென நீயே தின்னு தோல, எனக்கு என்ன வேலை இல்லைன்னு நினைச்சியா என்று கோபத்துடன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான் ராஜா.
அழுது கொண்டே தம் கணவர் சாப்பிடாமல் சென்று விட்டதால் தாமும் எதுவும் சாப்பிடாமல் அங்கிருந்த தண்ணீரை குடித்து பசியை போக்கினாள். நேற்று மதியம் அவள் தன்னுடைய வீட்டில் கொஞ்சமாக சாப்பிட அவள் தன் கணவன் சாப்பிடாமல் சென்றது அவளுக்கு சாப்பிட மனம் வரவில்லை. ஆகையால் தம் கணவருக்காக மதிய உணவினை நாம் நன்கு சமைத்து விடலாம் என்று எண்ணி அங்கிருந்த பாத்திரங்களை பார்த்தாள் பொன்னி. அங்கு சாப்பாடு செய்வதற்கான பாத்திரம் அவள் கண்களுக்கு தென்படவில்லை. எப்படி சமைப்பது என்று ஒன்னும் புரியாமல் இருந்தாள். அந்த பிளாட்டில் அருகிலுள்ள வீட்டில் ஏதும் பாத்திரம் கேட்கலாம் என யோசித்து அங்கு சென்றாள் பொன்னி. வீட்டின் அருகே நின்று கொண்டு கதவை தட்டினாள். வெகு நேரமாக தட்டியும் யாரும் வரவில்லை. யாரது கதவை இப்படி தட்டுவது என்று கேட்டுக்கொண்டே ஒரு பெண் கதவை திறந்தாள். யார் நீ, என்ன வேண்டும் என்று கொஞ்சம் கோபமாக கேட்டாள். அக்கா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் பக்கத்து வீட்டில தான் இருக்கேன். எங்க வீட்ல சமைக்கிறதுக்கு சரியான பாத்திரம் இல்லக்கா. காலையில அவர் ஏதும் சாப்பிடாம வேலைக்கு போயிட்டாருக்கா. இப்பவும் சமைக்கலனா திட்டுவாருக்கா. நீங்க கொஞ்சம் வாங்க கா. அங்க இருக்கிற பாத்திரத்துல எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல கா, கொஞ்சம் வாங்க கா சொன்னாள் பொன்னி. அவள் பேசுவதை கேட்ட அந்த பெண், இவளுக்கு பாவம் எதுவும் தெரியல போல என்று மனதுக்குள் நினைத்துக்கொண்டு சரிவா போகலாம் என்று அவள் வீட்டிற்குள் சென்றார்கள். அங்கு சென்று பார்த்தால் சமைப்பதற்கு அனைத்தும் இருந்தன. பாவம் பொன்னிக்குதான் எதுவும் தெரியவில்லை. உன் பேர் என்ன என்று கேட்டாள் அந்த பெண். அக்கா, என் பேரு பொன்னி. நான் பக்கத்து கிராமத்துல இருந்துதான் வந்தேன். நேற்றுதான் எனக்கு கல்யாணம் ஆச்சுக்கா என்று பொன்னி கூறினாள். அங்கே பாரு பொன்னி, இது பேருதான் குக்கர். இதுல தான் சமைக்கணும். இதுல உனக்கு தேவையான அரிசியை கழுவி போட்டுக்கோ. தண்ணீரும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து இந்த மூடிய மூடிரு, அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்துல விசில் வரும், பயப்படாதே. மூணு விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் செய்திடு என அனைத்து வேலைகளையும் கற்றுக் கொடுத்தாள் அந்த பெண். அக்கா, ரொம்ப நன்றி. உங்க பெரு என்னக்கா என்று கேட்டால், என் பெரு பிரியா என்று கூறி அங்கிருந்து நகரத் தொடங்கினாள். சற்று யோசித்து, பொன்னி, நீ என் வீட்டுக்கு வந்தினா கதவை தட்டாத இந்த சுற்ற அமுக்கு, எனக்கு உள்ளே சத்தம் கேட்கும், சரியா பொன்னி என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் பிரியா. ரொம்ப நன்றிக்கா என்றாள் பொன்னி. வேக வேகமாக அனைத்து உணவுகளையும் சமைத்து முடித்தாள் பொன்னி. மதியம் ஒன்றரை மணியளவில் தம் கணவர் வருவார் என ஆசையாக இருந்தாள். ஆனால் ராஜா வீட்டிற்கு வரவில்லை. மணி ரெண்டு ஆனது, த்ரீ ஆனது. அவள் எதிர்பார்த்த வண்ணம் ஒரு ஓரத்தில் அமர்ந்திருந்தாள் பொன்னி. அவளுக்கு பசி வாட்டியது. அப்பொழுதும் அவள் எதுவும் சாப்பிடாமல் தண்ணீரை மட்டுமே குடித்தாள். தன் கணவன் இன்னும் வராத நிலையில் சோகமாக சுவற்றில் சாய்ந்து கொண்டிருந்தாள் பொன்னி. பசியின் கொடுமையால் அவளுக்கு கண்கள் எல்லாம் இருளத் தொடங்கியது.
எட்டு மணி அளவில் ராஜா வீட்டிற்கு வந்தான். அவளிடம் எதுவும் பேசாமல் தன் அறைக்கு சென்று லுங்கியை மாற்றிக்கொண்டு பாத்ரூமில் குளித்துவிட்டு ஆடைகளை மாற்றிக்கொண்டான். சமையல் அறைக்கு சென்று சமைத்த உணவை தனக்கு மட்டும் ஒரு தட்டில் வைத்து கொண்டு மேசையில் அமர்ந்து சாப்பிட்டான். மறுகணமே சாப்பிட்ட உணவை துப்பினான் ராஜா. என்னாடி சமைச்ச, இவ்ளோ கேவலமாயிருக்கு என்று கனத்த குரலில் பொன்னியை பார்த்து எரிந்து கொண்டான். அந்த முட்டாள் கிராமத்தில் அவள் வீட்டில் சமைத்த உணவு அவன் நகரத்தில் ஓட்டல்களில் சுவையாக வாங்கி தின்ற இவனுக்கு பொன்னி சமைத்த உணவு பிடிக்கவில்லை. கோபத்தில் தட்டை தூக்கி சுவற்றில் வீசினான் இந்த கொடியவன். பிரிட்ஜில் மீதம் இருந்த பண்ணை தின்றான் ராஜா. கண்களில் கண்ணீருடன் தன் கணவனுக்கு ஆசையாக சமைத்த உணவை சுத்தம் செய்தாள் பொன்னி.